விஜயநகர்ன்ற ஒரு ஊரில் சரோஜா பாட்டியும் அவங்க பையன் கண்ணனும் வாழ்ந்து வந்துன்னு இருந்தாங்க.
எங்கப்பா கண்ணா கிளம்பிட்ட சாப்பிடாம கூட? சாப்பிட்டுட்டேன்னா கிளம்புறது தானே. ஏன் தான் இப்படி பண்றியோ எனக்கு தெரியல. செஞ்சதெல்லாம் வேஸ்டா போகுது.
இதோ வந்துடுறேம்மா, ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அதை செஞ்சுட்டு வந்துடுறேன். நீ சாப்பிடுமா, எனக்காக வெயிட் பண்ணின்னு இருக்காத. சொன்னா புரிஞ்சுக்கோ ரோஜா, நான் கட்டினா உன் கழுத்தில் மட்டும்தான் தாலி கட்டுவேன். ஏன் வேணான்னு சொல்கிற நீ? கொஞ்சமாச்சும் என்னை புரிஞ்சுக்க என் ரோஜா.
ஏங்க நீங்க முதல்ல என்ன புரிஞ்சுக்கோங்க. நானே ஒரு பிச்சைக்காரிங்க. என்னை போய் கல்யாணம் பண்ணி நின்னா உங்களுக்கு அவமானமா இருக்காதா? உங்க வீட்டில் யாருங்க என்னை ஏத்துப்பாங்க? ஏதோ இதுக்கு முன்னாடி லவ் பண்ணும்போது தான் நான் பிச்சைக்காரின்னு தெரியாது, இப்போதான் நான் பிச்சைக்காரின்னு தெரிஞ்சிருச்சுல. என்னை விட்டுருங்களாங்க.
நீ பிச்சைக்காரியாக இருந்தா என்ன ரோஜா, என் காதல் உண்மையானதுமா. எங்கள் அம்மாக்கெல்லாம் நீ பிச்சை எடுத்தது தெரியாமல் நான் பார்த்துக்குறேன் வாமா. நீ ஒன்றும் பயப்படாத ரோஜா, நான் உன்னை நல்லபடியாக பார்த்துப்பேன். சந்தோஷமாக வாழலாம், இன்றைக்கே கல்யாணம் பண்ணிக்கலாம் வாமா. அவங்களும் கல்யாணம் பண்ணிட்டு அவங்க அம்மா முன்னாடி போய் நின்னாங்க.
டேய் யாரா இது, என்ன காரியம்டா பண்ணிட்டு வந்து நின்றுன்னு இருக்கா?
அம்மா, இவங்க என் பொண்டாட்டிம்மா. ஏற்கனவே எனக்கு ஒரு அரை வயசு ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நீ எங்கேருந்து எனக்கு ஒரு கல்யாண காட்சியெல்லாம் செய்ய போகிற? அதனால தான் நானே ஒரு பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணின்னு வந்திருக்கேம்மா. இதுக்கப்புறம் இவ உன் மருமக, வா உள்ளே போகலாம். அவங்களும் வேற வழி இல்லாமல் மருமகளை ஏற்றுக்குனாங்க. கொஞ்ச நாளும் இதே மாதிரி ஆச்சு.
என்ன இந்த வீட்டில் வெறும் சமைக்கிறது பாத்திரம் கழுவுறது மட்டுமாவே வேலையா இருக்கு. ரொம்பவும் போரா வேற இருக்கு. பிச்சை எடுக்காம கையெல்லாம் வேற பரபரானுது. இதுக்கு முன்னாடியாவது ஏதோ சில்லற காசு கையில இருக்கும், இப்போ அந்த சில்லற காசு கூட கையில நிற்க மாட்டேங்குது. திரும்பி பிச்சை எடுக்கிறதுக்கு போறேன்னா நம்ம வீட்டுக்காரர்கிட்ட பர்மிஷன் ஆச்சு கேட்கணும். என்ன இப்போல்லாம் வெட்டியோ உட்காந்து இருக்கோம். இதுக்கு முன்னாடியாச்சும் சாப்பாடெல்லாம் செஞ்சுன்னு இருந்தோம், இப்போ மருமக பார்த்துக்கிற அதெல்லாம் நம்ம வெட்டியா இருக்கும், போரா இருக்கு. இப்படியே இருந்தா உடம்பு என்னத்துக்கு ஆகுறது? பேசாம இதான் சாக்கணும், நம்ம நீண்ட நாள் ஆசையை நிறைவேற்றிக்கலாமா? சரி, எதுக்கும் அவன் கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடுவோம், அப்புறம் சொல்லலன்னு அவன். ஏன் கண்ணா, இவ்வளோ நாள் தான் சமையல் அறையிலே இருந்துட்டேன் நான். இப்பயாச்சும் என் ஆசையை நான் நிறைவேற்றிக்கிறேனேப்பா. இப்போதான் மருமக வந்துட்டால. நான் பிரான் தொக்கு ரொம்ப அருமையாக செய்வேன்லப்பா, அதே ஒரு கடையாக போட்டுடலான்னு இருக்கேன். எல்லாரும் விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. நீ என்னப்பா சொல்கிற? உன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடலாம் தான் சொல்லின்னு இருக்கேன்ப்பா. அதுக்கப்புறம் வருமானமும் ஜாஸ்தியாக வரும்லப்பா வீட்டுக்கு.
ஐயோ, இதெல்லாம் என்கிட்ட கேட்கணுமாம்மா? நீ போய் உன் ஆசையை நிறைவேற்றிக்குமா. என் பொண்டாட்டி தான் இருக்கால, அப்படியே நீ பார்த்துக்கோ, வீட்டை அவ பார்த்துக்கிட்டோம். நீ போய் செய்யுமா.
ஐயோ என்ன இது, நம்ம பிச்சை எடுக்கிறதுக்கு போல இந்த அத்தைக்கு தெரியாமன்னு பார்த்தா இவங்க கடை ஓப்பன் பண்றேன்னு சொல்லின்னு இருக்காங்களே. கடையை அவங்க பார்த்துக்கிறாங்களா? இந்த வீட்டை மட்டும் நான் பார்த்துக்கணுமா?
இவர்கிட்ட இதை பத்தி நம்ம இன்னைக்கே பேசியே ஆகணும். ஏங்க, இதை பத்தி நான் உங்ககிட்ட பேசியே ஆகணுங்க. எனக்கு வீட்டில் ரொம்ப போரா இருக்கு, கை வேற பரபரானுது. நான் பிச்சை எடுக்கிறதுக்கு போகலான்னு இருக்க திரும்பியும். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, அத்தைக்கு தெரியாம தான் நான் இதை செய்ய போறேன். நான் போகலான்னு இருந்தா அதுக்குள்ள அத்தை முந்திக்கினாங்கங்க.
ஐயோ, என்னம்மா சொல்கிற? அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா. இப்போதான் அம்மாவே ஏதோ அவங்க பெரிய ஆசையாக தீர்த்துக்க போகிறாங்களாம். நீ கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுமா, அதுக்கப்புறம் வேணும்னா போவ. அம்மாவுக்கு மட்டும் தெரிஞ்சது என்ன ஆகும்னு தெரியாது. நான் சொல்கிறது சொல்லிட்டேன், ஒழுங்காக கேளு என் பேச்ச.
அதெல்லாம் தெரியாது, நான் போய் தான் ஆகுவேன். சீக்கிரமா வந்துடுவேன் போயிட்டு. உங்களுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் தானே, அத்தை வந்து கேட்டால் ஏதாவது சமாளிச்சுக்கோங்க.
அடுத்த நாள் அந்த பாட்டியும் கடை ஓப்பன் பண்ணாங்க.
அடடே, என்ன பாட்டி கடையெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டீங்களா? நானும் ரொம்ப நாளாக கேட்டுன்னு இருந்தாலும் இந்த பிரான் கடையை ஓப்பன் பண்ண பாட்டி, நல்லா பிஸ்னஸ் போகணும். என்ன உங்கள் வீட்டில் இந்த பிரான் தொக்கு செய்யும் போதெல்லாம் ஓசியில் வந்து சாப்பிட்டுன்னு இருந்தேன், இதுக்கப்புறம் காசு கொடுத்து தான் சாப்பிடணுமா? ஆமாம், எத்தனை நாள் தான் ஓசியிலே சாப்பிட்டுன்னு இருப்ப, கொஞ்சமாச்சும் காசு கொடுத்துட்டு சாப்பிடு, அப்போதான் உடம்புல போட்டோம். இதுக்கப்புறம் காசு கொடுத்து தான் சாப்பிடணும், ஓசிலெல்லாம் எவ்வளோக்கும் கொடுக்கறதா இல்லை. உனக்கு கொடுத்து கொடுத்து தான் நாங்கள் பூமியை பார்க்குற நிலைமைக்கு வந்துட்டோம், நீ வானத்தை பார்க்குற நிலைமைக்கு போயிட்டு இருக்க. சரி, இந்த பிராந்தக்கும் இந்த வெள்ளை சாதமும் 200 ரூபாய்க்கு தரேன், வாங்கிக்கோ. டேஸ்ட்டை பற்றி உன்கிட்ட சொல்லவே தேவையில்ல, உனக்கே தெரியும், வாங்கின்னு போய் சாப்பிடு. அத்தையும் எப்படியோ கடைக்கு போயிட்டாங்க. இவங்க வரத்துக்குள்ள நம்ம போய் பிச்சை எடுத்துன்னு வந்துட வேண்டியதுதான். நம்ம வரத்துக்குள்ளே வந்தாலையும் நம்ம வீட்டுக்காரர் எதனா சமாளிச்சு வைப்பாரு.
ஒரு கோயில்கிட்ட பிச்சை எடுக்கிறதுக்கு ரோஜா உக்காந்து இருந்தாங்க.
என்னடி ரேகா, என் தட்டில் இருக்கிறத விட உன் தட்டில் கலெக்ஷன் நல்லது, என்ன மந்திரம் போட்ட? மந்திரம் வேற போடுறாங்க உனக்கு. உன்ன மாதிரி நான் என்ன ஆடிக்கு ஒரு நாள் அமாவாசைக்கு ஒரு நாள் வந்து உக்காந்து இருக்கேன், டெய்லி உக்காந்து இருக்கேன், அதனாலதான் என் மூஞ்ச பார்த்து போட்டு போறாங்க. நீயும் டெய்லி உக்காரு போடுவாங்க. ஆமா, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கூட உன்னை எப்படி இந்த பிச்சை எடுக்கிற வேலைக்கு அமிச்சாங்க? அவங்க எங்கடியே அமிச்சாங்க. என் அத்தைக்கு நான் பிச்சை எடுக்கிறேன்னு தெரியாது, அவங்களுக்கு தெரியாம தான் நானே வந்து உக்காந்து பிச்சை எடுத்துன்னு இருக்கேன். என்னம்மா மருமகளு, இவ்வளோ நேரம் வீட்டில் ஆளே இல்லை, எங்கே போயிட்டு வந்துன்னு இருக்க? சும்மா அப்படியே வாக்கிங் போயிட்டு வந்தாத்த. வர வழியில கடையை பார்த்தேன், கடை போட்டு இருந்துச்சு, அதுக்கு தான் வீட்டுக்கு வந்துட்டேன். எங்க பாருமா மருமகளு, என் பையனுக்கு ஒழுங்கா கல்யாணம் ஆனால் நான் கோயிலுக்கு வரதா வேண்டியிருந்தேன். இப்போதான் உங்களுக்கு நல்லபடியாக கல்யாணம் ஆயிடுச்சுல, நான் நாளைக்கு கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு இருக்கேன். நம்ம ஊரில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு தான். நீங்களும் வரீங்களா நாளைக்கு? நம்ம ஊர் பெருமாள் கோயிலுக்கா? இல்லாத்த இல்லாத்த நாங்கள் வரல, அவருக்கு நிறைய வேலை இருக்கா, நானும் இன்னொரு நாள் வரேன். நாளைக்கு நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க அத்தை. ஐயோ, நம்ம ஊர் பெருமாள் கோயிலில் தாங்க நானே பிச்சை எடுக்கிறேன். சொல்லாம கொள்ளாம நாளைக்கு அந்த கோயிலுக்கு வந்திருந்தா என்னை பார்த்துருப்பாங்க.
எப்படியோ அம்மா சொன்னனால பரவாயில்ல, சொல்லாம கொள்ளாம நாளைக்கு அந்த கோயிலுக்கு வந்திருந்தா வசமாக மாட்டியிருப்பா. இப்போ கூட சொல்கிறான் இந்த வேலை வேணாம்.
என்னடா முனிசா, திடுதிப்புன்னு வந்து நின்னுன்னு இருக்க, பேச்சு மூச்சு கூட இல்லாம என்ன வேணும் உனக்கு?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, சும்மா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன். என்னக்கா பண்ணுறீங்க? டேய் போய் சொல்லாத, பிரான் தொக்கு இருந்தா சாப்பிட்டுட்டு போகலான்னு தானே வந்தேன். சரி போய் உக்காரு, சாப்பிட்டுட்டு தான் போவேன்.
இன்னைக்கு எங்கம்மா போயிட்டு வர ரோஜா? இவ்வளோ நேரம் ஆளே இல்லை.
அது ஒன்றும் இல்லைங்க அத்தை, நம்ம ஊர் பெருமாள் கோயிலுக்கு தானே போகிறோன்னு சொன்னாங்க. இங்கே பிச்சை எடுத்திருந்தா நான் கண்டிப்பாக மாட்டியிருப்பேன். அதனால தான் நான் பக்கத்து ஊரில் போயிட்டு பிச்சை எடுத்துட்டு வரேங்க.
உன்னெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல ரோஜா. நீ எப்படின்னா போ, எனக்கு தெரியாது.
அத்தை எதுக்கு இன்னைக்கு கோயிலுக்கு வர போகிறாங்க? அதான் நேற்றே வந்தாங்களே. இன்னைக்கு நம்ம இந்த ஊர்லயே பிச்சை எடுப்போம். ஆஹா, இன்னைக்கு அந்த ரேகா பொண்ணு வராததுனால நம்ம தட்டுல கலெக்ஷன் அள்ளி இருக்கு.
அப்போ அங்கே மோனிஷும் வந்தான்.
ஐயோ, இந்த மொட்டைக்கான மனுஷன் எதுக்கு இப்போ இங்க வந்தான்? நம்மளையே வேற குறு குறுன்னு பார்த்துன்னு இருக்கானே, ஒரு வேளை கண்டுபிடிச்சிருவானா? என்னதான் ஆகுதுன்னு பார்ப்போம். என்ன இது, நம்ம பக்கத்து வீட்டு ரோஜாக்கா மாதிரியே இருக்காங்க இவங்க. சே சே, அவங்க போய் எதுக்கு இங்க வந்து பிச்சை எடுத்துன்னு இருக்க போறாங்க? ஓ சில டெய்லி நமக்கு பிராந்தக்கு வேற கொடுக்குறாங்க, அவங்க போய் பிச்சை எடுப்பாங்களா? இது வேற யாரோன்னு நினைக்கிறேன். யாரோ இருந்தா நமக்கு என்ன, நமக்கு பிராந்தக்கு கிடைக்குது, அது போதும். இவங்க வேற யாரோ. அப்பாடா, எப்படியோ கண்டுபிடிக்காம போயிட்டா. மொட்டைக்கான கண்டுபிடிச்சிருந்தா ஓட்டியே சாவ வச்சுட்டு இருப்பான். எனக்கு என்ன நாளே சரியில்லை.
அப்போன்னு பார்த்து அங்கே அவங்க அத்தை வந்தாங்க.
அடா என்ன இது, இந்த பொண்ணு பார்த்தா நம்ம மருமகளை பார்த்த மாதிரியே இருக்கு. சேச்சா, அவளாம் இருக்க மாட்டா. அவ எதுக்கு போய் பிச்சை எடுக்க போறா? அவ நம்ம மருமகளாச்சே, இது வேற யாரோ. ஐயோ, இந்த அத்தை எதுக்கு இன்னைக்கு இந்த கோயிலுக்கு வந்திருக்காங்க? எல்லாம் நேத்தே முடிஞ்சிடுச்சுல. அவங்களா கேட்கறதுக்கு முன்னாடி நம்மள போய் ஒழுங்கா சரண்டர் ஆயிடுவோம். பயமா இருக்கே. அத்தை நீங்க எங்க இங்க? ஏதே அத்தையா? யாருமா நீ? என்ன போய் அத்தனை கூப்பிடுற? அத்தை நான் தான் அத்தை உங்க மருமக ரோஜா. நான் ஒரு பிச்சைக்காரி அத்தை. உங்க பையன்கிட்ட எவ்வளோ சொல்லியும் கேட்காம என்னதான் கல்யாணம் பண்ணுவான்னு பண்ணிட்டாருங்க அத்தை. என்னால பிச்சை எடுக்காம இருக்கவே முடியல அத்தை. ஆமா, நேத்து நீங்க இந்த கோயிலுக்கெல்லாம் வந்து போயிட்டீங்களே, இன்னைக்கு எதுக்கு திரும்பியும் வந்திருக்கீங்க? கடவுளை நலம் விசாரிச்சுட்டு போலான்னு வந்தேன். கேட்குறா பாரு கேள்வியை. வேற எதுக்கு வருவாங்க? அந்த வேண்டுதலை வச்சிருந்தேனே, அது 3 நாள் அந்த வேண்டுதல், அதை நிறைவேற்றிட்டு போலான்னு தான் வந்தேன். இங்க வந்து பார்த்தா நீ பிச்சை எடுத்துன்னு இருக்க. இப்ப நான் அந்த வேண்டுதலை பண்றதா இல்லையா? நல்ல பணம் அமைஞ்சா வேண்டுதலை நிறைவேற்றலான்னு இருந்தேன். ஆனா நீ ஒரு பிச்சைக்காரியா இருக்கியே, இப்ப நான் வேண்டுதலை நிறைவேத்துறதா இல்லையா? எனக்கு ஒண்ணுமே புரியல. ஒழுங்கா வீட்டுக்கு வந்துடு, இப்பவே அவனுக்கு இருக்கு கச்சேரி. யாரன்னா பார்க்கறதுக்கு முன்னாடியே இந்த கெட்டப்பெல்லாம் கழட்டி போட்டு புடவை கட்டுன்னு கப் சுப்புன்னு வந்துரு. இருக்கிற கோபத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகிறேன் இன்னைக்கு வா.
அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு போனதும் பெரிய சண்டையாக ஆச்சு. அவங்க பையன் கடைசியாக அவள் இதுக்கப்புறம் பிச்சைலாம் எடுக்க போக மாட்டா, இதுக்கப்புறம் அவளையும் உங்கள் கூடவே ஹெல்ப்புக்கு வச்சுக்கோங்க, இதுக்கப்புறம் ரெண்டு பேருமே கடையை பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க.
சரோஜா பாட்டியும் வேறு வழி இல்லாமல் ஒத்துக்குனாங்க. ரெண்டு பேரும் கடையை பார்த்துக்குன்னு அதுக்கப்புறம் ஸ்மூத்தாக போச்சு அவங்க வாழ்க்கை. அந்த ரைஸையும் பிரான் தொக்கையும் எவ்வளோக்கு விற்றாங்கன்னு நீங்கள் நோட் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.